அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் 8/9/2025. இன்று தொடங்கி 22/9/2025 வரை இருக்கக்கூடிய இந்த 15 நாட்களை தான் நம்ம மகாலய பட்சம் அப்படின்னு அழைக்கிறோம். இந்த 15 நாட்கள் நம்முடைய முன்னோர்கள் அவர்களுடைய பித்ருலோகத்திலிருந்து இறங்கி அவர்களுடைய சந்ததியினரை பார்க்க வருவாங்களாம். அவர்களுக்கு நம்ம வீட்டுக்குள்ளார வருவதற்கும் வந்து பர்மிஷன் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த 15 நாட்கள் நம்ம அனைவரும் நம்முடைய வீடுகளில் மாலை 6 மணிக்கு மேலே எப்போ வேணாலும் ஒரு தீபம், ஒரு டம்ளர் தண்ணீர், ஒரு தட்டில் சர்க்கரையோ அல்லது நாட்டு சர்க்கரையோ அல்லது ஒரு சின்ன ஸ்வீட்டோ எது வேணாலும் நீங்கள் வைக்கலாம். உங்களுடைய ஹால்லையோ அல்லது பூஜை அறையிலையோ வைக்கலாம். இந்த விளக்கு வந்து தெற்கு முகம் பார்த்து கூட நீங்கள் ஏற்றலாம். இதை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இதை பற்றிய ஒரு முழுமையான பதிவு நம்முடைய சேனலில் நான் இன்றைக்கி கொடுத்துருக்குறேன். கீழே ஆரோ மார்க்கெட்டை பதிவோட டைட்டில் இருக்குது. ஸோ பார்க்காதவங்க பார்த்து பயனடைங்க. முன்னோரோட அருள் பெறக்கூடிய மிக முக்கியமான நாட்கள் இவை.